ஆனா நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த கம்பன் கழகத்தை தோற்றுவித்தவர்கள், மாவட்டந்தோறும் நடத்துகிறவர்கள் யார் அப்படிங்கிறத பார்க்கணும். இவர்கள் யாருக்காவது ராமபிரானிடத்தில் bakthi உண்டா? கிடையாது. இதை நல்ல தெளிவா புரிஞ்சுக்கணும். அதனால தொடக்க காலத்தில் இருந்தே அவர்கள் விரும்பியதெல்லாம் கம்பனை உயர்த்தி பிடிக்கிறோம் என்கின்ற சாக்குல ராமபிரானை தாழ்த்த வேண்டும். இந்த நோக்கத்தோடு தான் கம்பன் கழகமே செயல்படுகிறது. ஏன் என்று சொன்னாக்க, இந்த அமைப்புக்கு பெயரே கம்பன் கழகம். அவர்கள் ஏன் இந்த கம்பன் கழகம் என்ற வார்த்தையை சூஸ் பண்ணினார்கள்? இதை நாம யாரும் சிந்திக்க மறந்துட்டோம். இப்ப கம்பர் இலக்கிய மன்றம் என்று வைத்திருக்கலாம், கம்பர் ராமாயண மன்றம் என்று வைத்திருக்கலாம், கம்பர் இலக்கிய பேரவை என்பதாக வைத்திருக்கலாம். அப்படியெல்லாம் பெயர்களை சூட்டாமல் கம்பன் கழகம் ஏனென்று சொன்னால், தமிழறிந்த எல்லாருக்குமே தெரிந்த ஒன்று, இந்த கழகம் என்ற சொல்லே அரசியலிலோ அல்லது பொது வாழ்விலோ முதன் முதலாக பயன்படுத்தப்பட்டது திராவிடர் கழகம் தொடங்கிய போதுதான்.